வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. திங்கள் கிழமை ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்ட காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஆறுக்கு. இன்றைய திதி மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரை நவமி, பின் தசமி. இன்றைய நட்சத்திரம் இரவு பதினொன்னு இருபத்தி ஒன்னு வரை சுவாதி நட்சத்திரம், பின் விசாகம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது வரை சித்த யோகம், பின் இரவு பதினொன்னு இருபத்தி ஒன்னு வரை அமிர்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் மற்றும் ரேவதி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் நிம்மதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாக திறமை வெளிப்படும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் எதிர்ப்புகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உயர்கல்வியில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். தொழில் சார்ந்த முதலீடுகளில் பொறுமையை கையாளுவது நல்லது. உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். இன்றைய நாள் உயர்வு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எண்ணிய சில பயணங்கள் கைகூடி வரும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கும் மதிப்பும் உயரும். புதிய பயணங்களின் மூலம் மாற்றம் உண்டாகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். இன்றைய நாள் மாற்றம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திட்டமிட்ட சில பணிகள் நிறைவேறுவதில் தாமதம் உண்டாகும். இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு கிடைக்கும். துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தவறிப்போன சில முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். கணிதம் தொடர்பான துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஊக்கம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பயனற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் தாமதம் உண்டாகும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரகசியமான சில முதலீடுகள் செய்வதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மாற்றம் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திடீர் பயணங்கள் ஏற்படும். இன்றைய நாள் மறதி குறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களால் எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த சோர்வு குறையும். பயணங்களால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் தள்ளி போன சில ஒப்பந்தங்கள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் அசதி நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு சிறுதூர பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். வியாபார முதலீடுகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவாக இருப்பார்கள். மாமனார் வழி ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். சகோதரர்களின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் பெருமை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு மனதளவில் புதுவிதமான தேடல் உண்டாகும். வரவுகளில் சற்று கவனம் வேண்டும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வியாபார பணிகளில் லாபம் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு புதிய செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எண்ணிய சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பணிபுரியும் இடத்தில் மாற்றம் உண்டாகும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் போட்டிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.